விவசாய பெருமக்களுக்கு வணக்கங்க. நாம் இன்றைக்கி பார்க்குறது கோரைப்புல். கோரைப்புல்லுனாவே எப்பா சாமி எனக்கு இந்த விவசாயமே வேண்டாம், இந்த நிலத்தை விட்டே போயிடலாம் அப்படின்ற அளவுக்கு தொந்தரவு பண்ணியிருக்கோம் இந்த கோரைப்புல். அதுக்கு வந்து ஒரு அருமையான களமருந்து வந்திருக்கு. இந்த களமருந்து வந்து மூணு வருஷம் ஆகுது. இருந்தாலும் மக்கள்கிட்ட வந்து இது விழிப்புணர்வு இல்லை. இன்னும் நிறைய பேர் வந்து அந்த கோரை மருந்து ஏதாவது இருக்கா சொல்லுங்கள், கோரை வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்காகவே வந்து இந்த வீடியோ வந்து நான் இன்றைக்கி நான் போடுறேன். இது பிரத்யேகமாக பயன்படுத்துறது, அதாவது இந்த களைக்கொல்லியை வந்து செடி மேலே அடித்தாலும் ஒன்றும் ஆகாது அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரத்யேகமான செடிகளாக இருக்குது. இந்த கெமிக்கலோட நேம் வந்து பார்த்திங்கன்னா ஹேலோ சல்ஃபியூரான் மீத்தைல் அப்படின்றது. தனுகா கம்பெனி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு sempra அப்படின்னு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இது ஒரு மூணு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ எல்லா கம்பெனிலையுமே இது வந்து பரவலாக கிடைக்கிது. ஒவ்வொரு கம்பெனிக்கும் வந்து இரநூறுவா முந்நூறுரூவா வித்தியாசங்கள் இருக்குது. அது நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு ஏக்கருக்கு நூற்றம்பது லிட்டர் தண்ணி முப்பத்தாறு கிராம் வந்து பயன்படுத்தணும். நீங்கள் வந்து நூற்றம்பது கிராமை வந்து சாரி முப்பத்தி ஆறு கிராமை நூற்றம்பது லிட்டர் தண்ணியில் பயன்படுத்தலாம். இதை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்? செடி மேலே பட்டா ஆகாது அப்படின்ற கிராப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு, வாழை, மக்காச்சோளம், தக்காளி, ரோஸு இதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். ஒன்றும் ஆகாது. மல்லிக்கும் பயன்படுத்தலாம், ஒன்றும் ஆகாது. செடி மேலே அடித்தா ஒன்றும் ஆகாது. ஆனால் அந்த இருபத்தஞ்சி நாளுக்கு மேலே இருக்கணும் செடி. இப்போ தக்காளிக்கெல்லாம் நம்ம அடிக்கும் பொழுது இருபத்தஞ்சி நாளுக்கு மேலே இருக்கிறதா அடிக்கணும். அப்போ தான் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த செடிக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆனால் இது வந்து செடி வந்து அந்த களமருந்து அடித்தோம்னா அந்த செடி அந்த கா அந்த களை வந்து காயறதுக்கு நமக்கு பெரும்பாலும் வந்து ஒரு இருபத்தஞ்சி நாள் ஆகிடும். ஆனால் இருபத்தஞ்சி நாளுக்கு மேலேயும் நம்ம என்ன பண்ணு கேட்டிங்கன்னா அந்த நாற்பத்தஞ்சு நாள் வரையும் தண்ணி வந்து விடாமல் கட்டிகிட்டே இருக்கணும். தண்ணி கட்ட கட்ட தான் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த வேர் வரையும் வேர் வரையும் அந்த வேருன்ற உங்களுக்கு அந்த கிழங்கு வரையும் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக வந்து சாகும். ஏன்னா கோரையை ஒழிக்க முடியாததுக்கு மெயின் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அது வந்து கிழங்கு டைப்பு. உள்ளே வந்து கிழங்கு இருக்கும், மேலே செடி இருக்கிறதுனால அது வந்து செத்துரும். ஆனால் கிழங்கு சாகாது. அதனால தான் கோரையை வந்து அழிக்கவே முடியாத பிரச்சனை. ஆனால் இது வந்து கோரையில் அந்த கிழங்கு சாகும். அதுக்கு வந்து நம்ம நாற்பத்தஞ்சு நாள் வரையும் விடாமல் தண்ணி காட்டிகிட்டே இருக்கணும். இப்போ அந்த செலக்டிவாக சொன்ன அந்த பயிர்களுக்கெல்லாம் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா நம்ம களமருந்து அடித்ததுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி நாள் எந்த ஒரு உரமும் தராமல் இருக்கணும். அப்போ தான் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நமக்கு செடி வந்து எந்த ஒரு பாதிப்பு இருக்காது. சரி, இப்போ செலக்டிவாக அதை அடிச்சிட்டோம். செலக்டிவாக இல்லாத மற்றதுகளை எப்படி கோரையை கண்ட்ரோல் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து தரிசு நிலமாக இருக்கணும். நம்ம வந்து இப்போ ஒரு எதுவுமே ஓட்டாமல் இருக்கோம், அதை வந்து நல்லா ஓட்டிட்டு ரோட்டரி போட்டு வச்சுருக்கோம். அதில் வந்து நாலு நாலு இலை வந்து கோரை வந்துட்டுருக்கு. அந்த டைமில் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா ஒரு நூற்றம்பது லிட்டர் தண்ணிக்கு வந்து முப்பத்தாறு கிராம் கலந்து நல்லா சுற்றி பரவலாக வந்து கவர் பண்ணி அடிச்சிடணும். அப்படி கவர் பண்ணி அடித்து முடிச்சதுக்கப்புறமா சேம் இதே மாதிரி வாரம் ஒரு முறை தண்ணி கட்டிடணும். மூணு நாளுக்கு ஒரு முறை தட்டினா சூப்பராக இருக்கும். இல்லை ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் வாரம் ஒரு முறை தண்ணி கட்டுங்க. நாற்பத்தஞ்சு நாள் வரையும் தண்ணி கட்டிட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா கோரை கிழங்கு வதையும் அடியில் வந்து கருப்பாக மாறி அப்படி செத்து போயிடும். அதுக்கப்புறம் மீண்டும் நீங்கள் உழவு பண்ணி தாராளமாக வைக்கலாம். படிப்படியாக உங்களுக்கு கோரை குறையும். இப்போ நீங்கள் மொதல் டைமு sempra பயன்படுத்தும் பொழுது ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஏழு மாதம் உங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் வரும். ஆனால் இந்த டேட் வரையும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். என்னடா மேலே மட்டும் காஞ்சிருச்சு நீங்கள் பிடிக்கிட்டீங்கன்னா வேஸ்ட் ஆகிடும், மீண்டும் வரும். இந்த டைம் விட்டுறணும். அப்போ இது வந்து தரிசு நிலத்துக்கு இப்படி பயன்படுத்திக்காங்க. விவசாய நிலத்துக்கு நாம் என்ன சொன்ன போல அதை மாதிரி பயன்படுத்திக்காங்க. சரி, இது வந்து பல வகை, இப்போ தென்னை இருக்குது, அப்புறம் இந்த கொய்யா இருக்குது, சப்போட்டா இருக்குது, இதுக்கெல்லாம் அடித்தா ஏதாவது ஒன்று ஆகுமா அப்படின்னா தாராளமாக அடிக்கலாம், ஒன்றும் ஆகாது. ஆனால் அந்த பயிர்கள்லாம் வந்து ஒரு வருஷம் அந்த மாதிரி வந்து நடவு நட்டதுலேருந்து ஒரு வருஷம் ஆகிட்டு இருக்கணும். அப்போ தான் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த செடி வந்து எந்த பிரச்சனையும் வராது. சரிங்களா? தாராளமாக அதுங்களுக்கும் அடிக்கலாம். அதே மாதிரி தண்ணி விடுறதும் உரம் விடுறதும் சேம் அதே தான். நீங்கள் உரம் வந்து இருபது நாள் விடக்கூடாது. தண்ணி வந்து ரெகுலராக அந்த நாற்பத்தஞ்சு நாள் கட்டினீங்கன்னா நல்லா உங்களுக்கு கண்ட்ரோல் கிடைக்கும். தெரியாத விவசாயிகளுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அந்த கோரப்புல் அப்படின்றது மிகப்பெரிய பிரச்சனையில் பாவம் கஷ்டப்பட்டுருக்காங்க விவசாயிங்க. அவங்களுக்கு இது சென்றடையணும். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விவசாய சந்த சம்மந்தமான தகவல்கள்லாம் நான் போடுறதெல்லாம் உங்களுக்கு இப்போ அடிக்கடி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் நோட்டிஃபிகேஷன். ஏன்னா நீங்கள் மிஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சில விஷயம்லாம் உங்களுக்கு தெரியாமே போயிடும். அதனால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.